உடனடியாக முதலமைச்சர் அதில் தலையிட்டு அவர் அடி தாங்க முடியாமல் ஹார்ட் அட்டாக்ல இறந்துக்கலாம்னு ஒரு சின்னஞ்சிறு வயதுக்காரன் சொல்றாருன்னா, தானாக முன் வந்து சொல்றாருன்னா, இது எவ்வளவு பெரிய வழக்காக இருக்க வேண்டும். இது எப்படி நடந்தது? உயர் அதிகாரிகளுக்கு ஆணை பிறப்பித்து அங்க என்ன நடந்துச்சுன்னு உண்மை சம்பவத்தை கேட்டு அதற்கான வழக்குகளை தாக்கல் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கலாம். எனக்கு தெரிந்து சிவகங்கை மாவட்டத்தில் நடந்த இந்த இளைஞனுடைய படுகொலையில நகைக்காக நடக்கப்பட்டது போல தெரியல. ஏதோ மிகப்பெரிய ஒரு பொருளோ இல்லை பணமோ மிகப்பெரிய அளவில் திருடப்பட்டிருக்கிறது, அதன் பின்னணியில் விசாரிக்கப்பட்டது தான் இந்த கொலைன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு 10 பவுனுக்காக காவல்துறை எத்தனையோ திருட்டு வழக்குகளை, நகை திருட்டுகளை, ஒரு காணாமல் போன வழக்குகளை சந்திக்கக்கூடிய காவல்துறை இவ்வளவு வன்மையாக குற்ற பின்னணி இல்லாத ஒரு இளைஞனை, அதுவும் ஒரு பணியில் இருந்த ஒரு இளைஞனை, எந்த ஒரு எஃப்ஐஆர் காப்பியும் இல்லாமல், ஒரு சாதாரண ஒரு திருடனை அல்லாத, ஒரு கொலை குற்றவாளி அல்லாத, கஞ்சா குடத்தல் இல்லாத ஒரு வழக்கை விட மோசமான வழக்கை போல அவர் மீது இவ்வளவு வன்கொடுமையோடு தாக்குதல் செய்ததுக்கு காரணம் மிகப்பெரிய அளவில் ஏதோ ஒன்று அந்த காரில் இருந்திருக்கணும். அதனால மிகப்பெரிய அளவில் அவருக்கு ப்ரெஷர் வந்து அதனால அடித்துக் கொல்லப்பட்டிருக்கலாம். ஒரு மோசமான சமூகத்தில் இப்படி வடநாட்டுகள் நடக்குது. நீங்கள் அசாம், பீகார், ஒரிசாலெல்லாம் பார்த்தீங்கன்னா காவல் அதிகாரிகள் அடிப்பதும் கொள்வதும் அந்த சமூக கட்டமைப்பில் பின்தங்கி இருக்கக்கூடிய சமூக மக்களை அடித்துக் கொள்வதும் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டிலே நடக்குது. காரணம் என்ன? ஒரு உயர் அதிகாரிகள் எல்லாம் அழைத்து ஒரு ஆலோசனை கூட பிறப்பிக்கல. இந்த 5 ஆண்டு காலங்களில் காவல் அதிகாரிகளை, கலெக்டர்களை, பத்திர பதிவாளர்களை அழைச்சு இதுல முறைகேடு நடக்கக்கூடாது, சரிசமமாக நடக்க வேண்டும், எந்த இடத்திலும் அசம்பாவிதம் நடக்கக்கூடாது என்ற ஒரு அழுத்தத்தை கொடுத்தா தானே உயர் அதிகாரிகள் இது போன்ற தவறுகளை செய்யாமல் இருப்பாங்க. ஆக ஆண்ட கட்சியும் ஆண்டு கொண்டிருக்க கட்சியும் இதே தவறுகளை தான் தொடர்ந்து செய்கிறார்கள். காரணம் என்னன்னா இவர்களுக்கு தலைமை பண்புக்கான அருகதை கொஞ்சம் கூட கிடையாது. ஜெயலலிதாவுக்கோ கலைஞருக்கோ இல்லை கேப்டன் விஜயகாந்துக்கோ எம்ஜிஆருக்கோ இருந்த ஒரு தலைமை பண்பும் அந்த அதிகாரத்தை எப்படி நடத்த வேண்டும் என்ற ஒரு பணமை பண்பும் இல்லாததால் தான் இவ்வளவு கேள்வி கூத்துகள் நடந்துகிட்டு இருக்கு. சர்வசாதாரணமாக மது விற்பனையும் கஞ்சா விற்பனையும் அபின் விற்பனையும் எண்ணற்ற நகர்வுகள் நடந்து கொண்டிருக்கு. அது ஒரு கிராமப்புறம், ஒரு நகராட்சிக்குள்ள ஒரு சின்ன ஒரு கட்டமைப்புக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு காவல் நிலையத்தில் இவ்வளவு பெரிய அடித்து ஒருத்தனை சித்திரவதை செய்து கொள்ள வேண்டிய அவசியம் என்ன? சட்டம் ஒழுங்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சா? எதுவும் கிடையாது. அவரால் யாரும் பாதிக்கப்பட்டிருக்காங்களா? யாரும் கிடையாது. ஒரு 10 பவுன் நகையை காணும் காரை நிப்பாட்டுற இடத்துலன்னு சொல்றாங்க. ஆனால் மிக அறிவுபூர்வமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய காவல் நிலையம், எத்தனையோ வழக்குகளை கையாளுகின்ற இந்த காவல் நிலையம் ஒரு 10 பவுன் நகைக்காக ஒருத்தரை அடித்துக் கொள்றாங்கன்னா இதுல ஏதோ ஒரு மிகப்பெரிய விஷயம் ஒளிந்திருக்கிறது என்பதுதான் இதுல சுட்டிக்காட்ட வேண்டிய விஷயமா இருக்கு. இன்னைக்கு யாரும் இதை எடுத்து பேச மாட்டேன்றாங்க. பின்னணியே திமுக ஆட்சியில் இருப்பவர்களை எதிர்த்து யாரும் பேசாதனால தான் இவ்வளவு வன்கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது. சாமானிய மக்களை நோக்கி நகர்வுகள் நடந்து கொண்டிருக்கு. சென்னையில் 13 வயசு சிறுமியை பாலியல் வன்கொடுமை பண்ணதுக்கு சிபிஐ வழக்காக மாற்றியவங்க சொல்றதுக்கு அந்த காவல் நிலையத்துக்கு அழைக்கப்பட்டு 13 வயசு சிறுமியினுடைய தாய் தந்தை நிர்வாணப்படுத்தப்பட்டு அடிக்கப்பட்டார்கள் என்று செய்தியில் ஊடகங்கள் வருது. இன்னைக்கு பல்கலைக்கழகத்தில் பாலியல் வழக்கு, காவல் நிலையத்தில் என்ன சொல்றாங்க, எஃப்ஐஆர் காப்பியை வெளியிட்டு பத்திரிகை துறையை வச்சு அரெஸ்ட் பண்ணி அவங்கள சாட்சி கூட்டில் நிற்க வைக்கிறது. இப்படி பல கூத்துகள் நடந்து கொண்டிருக்கு தமிழ்நாட்டில் அரசு. இதெல்லாம் இந்த ஆளுங்கட்சியும் நேற்று ஆண்ட கட்சியும் திறன்பட செய்ய முடியாமல் இன்னும் எதிர்க்கட்சி தலைவராக எடப்பாடி பழனிசாமி கூட பேச முடியவில்லை என்றால் தமிழ்நாட்டிலேயே தமிழகத்திலேயே மிக ஆளுமையான தலைவி பிரேமலதா விஜயகாந்த் மட்டும்தான் இதை தட்டி கேட்டிருக்கிறார், அதற்காக பேசியிருக்கிறார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பின்னால் தான் நிற்க வேண்டும் என்ற திருமாவளவன் எங்க போனாரு?
யாருக்கு இது ஜாதி கட்சி இல்லை, எல்லோருக்குமான கட்சி, சம உரிமைக்கான கட்சி என்ற ராமதாசும் அன்புமணியினுடைய அறிக்கை எங்கே? நான் போனால் பாராளுமன்றமே நடுங்கும் என்ற வைகோவின் பேச்சு எங்கே? இவர்களெல்லாம் வெத்து கூத்துக்கு மாரடிக்கிற ஒரு இனக்கூட்டம். சாமானிய மக்களுக்காக இவர்கள் என்றைக்காவது பேசியிருக்கிறார்களா? சிந்தித்து பாருங்கள். நான் வாக்கு அரசியலுக்காக இதை பேசவில்லை. சமூக நீதி நிலைநாட்ட வேண்டும், மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றால் நாம் ஆளும் கட்சியாக ஒருவரை நியமிக்கும் போது அவர் சாமானிய மக்களுக்காக இருக்க வேண்டும். இந்த 4.5 ஆண்டு காலத்தில் வீடுகளை இடித்ததும் நிலகரத்தை அபகரித்ததும் பொதுமக்களை தாக்கியதும் தான் இந்த ஆட்சி நல்லாட்சி என்ற பெயரை பெற்றிருக்கிறது. எவ்வளவு ஒரு கொடுங்கோல் ஆட்சி. நேற்று ஆண்ட ஆட்சியும் இப்படித்தான் இருக்கு. ஸ்டெர்லைட் ஆலையில 13 பேரை சுட்டுக் கொண்டதா இருக்கட்டும், நில அபகரிப்பாக இருக்கட்டும், அவர்களும் இதே தராசில் வைத்தால் ஒரே அளவுதான். இவர்களையெல்லாம் நாம் குறை சொல்ல முடியாது. மக்களாகிய நீங்கள் சிந்திக்க வேண்டும். சாமானிய மக்களுக்காக அல்ல, உயர்நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்காக அல்ல, இருவருக்கும் சமமான அரசியலை வழங்குவன் எவனோ அவன் தான் ஆகப்பெரும் தலைவன். அவனுக்குத்தான் தகுதி திராணி எல்லாம் இருக்கிறது. எவ்வளவு ஒரு மோசமான ஆட்சி. 4.5 லட்சம் கோடி ரூபாய் கடன் பெற்றுக்கொண்டு 4000 கோடி ரூபாய்க்கு நதி நீரை சம செய்கிறோம் என்று மழைநீர் வடிகால் செய்யாமல் ஒரு பக்கம் நஷ்டஈடு மக்கள் இதில் இருக்காங்க. இந்த பக்கம் புறம்போக்கு நிலங்களை எடுக்கிறோம்னு பல வீடுகளை இடித்து தள்ளி அதில் பாதி பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. காவலர்களால் அடித்து சித்திரவதை செய்யப்பட்டு ஒடுக்கப்பட்ட இந்த மக்கள் கூட்டம் ஒருபுறம், மருத்துவத்துக்கும் பள்ளிக்கும் சாலை வசதியும் பேருந்து வசதியும் இல்லாமல் இன்னொரு பக்கம் அவல நிலை, இன்னொரு பக்கம் சுய தொழில் தொடங்கி அங்கங்கே இருக்கக்கூடிய வட்டச் செயலாளரும் மாவட்ட செயலாளரும் அடித்து துன்புறுத்தப்பட்ட உரிமையாளர்களின் ஒரு பக்கம் கூக்குரல், விவசாயிகளுக்கு சரியான விலை இல்லை என்று மாம்பழத்தை வீதியில் கொட்டி போராட்டம். இதுதான் ஒரு நல்லாட்சிக்கு என்ன விருதா? நேற்று ஆண்ட கட்சியும் இன்று ஆண்டு கொண்டிருக்க கட்சியும் இதுதான் உங்களுடைய சிறப்பான ஆட்சியா? உங்களுடைய சிந்தனைக்கும் உங்களுடைய அறிவுக்கும் உங்களுடைய திறமைக்கும் உங்களுடைய வலிமைக்கும் நீங்க இதையெல்லாம் சரி செய்திருக்க வேண்டாமா? உங்கள் வலிமையான அரசு மூலமாக எத்தனையோ நலத்திட்டங்களை செய்யலாம், எவ்வளவோ நல்ல திட்டங்களை கொண்டு வரலாம். இன்னும் இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாமல் தான் இருக்கிறார்கள். அதைத்தான் தொடர்ந்து தேமுதிக தொடர்ந்து பாடுபட்டு கொண்டிருக்கிறது. சும்மா படித்த படிக்காத இளைஞர்களுக்கு மட்டும் வேலை தருகிறோம் என்று எங்களுடைய அரசியலுக்குள்ள சுருக்கி விடாதீர்கள். ரேஷன் கூட வீடு தேடி வரேன் என்று பல திட்டங்களை நாங்கள் வைத்திருக்கிறோம். பசுமை தமிழகம் என்ற ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறோம். போய் பாருங்க அரசியல் அந்த திட்டத்தில் பசுமை திட்டம் என்று வைத்திருக்கிறோம். இலங்கை எழுச்சி திட்டம் ஒன்று வைத்திருக்கிறோம். இன்னைக்கு எத்தனையோ வேலையில்லாத பட்டதாரிகளுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கக்கூடிய அளவிற்கு எங்களுடைய திட்டங்கள் இருக்கிறது. சாமானிய மக்களையும் நடுத்தர மக்களையும் பிற்படுத்தப்பட்ட மக்களையும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்குமான அரசியல் தேமுதிக ஒன்றுதான் செய்து கொண்டிருக்கிறது. இதே தேமுதிக ஆட்சி, நீங்க காவல்துறை ஒருத்தர் மேல கை வச்சிட முடியுமா? முதல் சட்டமே சாமானியன் மீது கை வைக்காது என்பதுதான். சும்மா லைசன்ஸுக்காகவும் இன்சூரன்ஸுக்காகவும் சாலையில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய வண்டியை குச்சியை கொண்டு எரிஞ்சு கீழே தள்ளி விட்டு அவர்களை அடித்து துன்புறுத்தி நீங்கள் எதற்காக சாதிக்கிறீங்க? இன்சூரன்ஸ் யாருக்கு உங்களுக்கு வருது? சட்டத்துக்கு தானே போகுது. நாங்களே சொல்லிடுவோம், பாதிக்கு பாதி நாங்களே இன்சூரன்ஸ் போட்டு விட்டுருவோம். வண்டி எடுக்கும் போதே 12 வருடத்துக்கான இன்சூரன்ஸ் அவர்ட்ட வாங்கிடுவோம். என்ன வண்டி எடுக்கிற 50,000 ரூபாய் வண்டி எடுக்கும்போது 60,000 ரூபாய் சேர்த்து கட்ட மாட்டானா? லைசன்ஸ் இருந்தா மட்டும்தான் வண்டி கொடுத்தா முடிஞ்சு போச்சு. சாமானிய மக்களை, வெகுஜன மக்களை நீங்கள் அரசாங்கம் இவர்களுக்கு தான் நீங்கள் வாக்கு செலுத்துறீங்க. உங்களுக்கான அரசை நிரூபிக்கும் போது உங்களை தங்கத்தட்டில் வைத்து தாளாட்டுகிறோம் என்றார்கள். இன்னைக்கு வீதியில போட்டு அடிக்கிறான். உங்களுக்காக நாங்கள் மட்டும்தான் இருக்கிறோம், எங்களை நீங்கள் வாக்கு செலுத்தி வலிமையாக்கினால் உங்களுக்கான பாதுகாப்பாக அரணாக நாங்கள் இருப்போம் என்று சொன்ன இந்த அரசு இன்னைக்கு உங்களை தூக்கி போட்டு அடிக்கிறான். என்னன்னு கேட்கறதுக்கு நாதி இல்லை. இந்த காவல் அதிகாரிகளுக்கு ஏதாவது வழக்குகளை தண்டனை கிடைக்கணும் நினைக்கிறீங்களா? ஒன்றும் கிடைக்காது. கள்ளச்சாராயத்தில் இருந்தால் 10 லட்ச ரூபா இன்ன வரைக்கும் அடிபட்டு இறந்த இந்த இளைஞருக்கு ஏதாவது கொடுத்துருக்காங்களா? பேசியிருக்காங்களா? ஏதாவது சொல்றாங்களா? பத்தாவது வரைக்கும் அவர் தம்பியை அழைத்து சென்று மிரட்டுறாங்க. இதுதான் இந்த தமிழக அரசினுடைய லட்சணம்.